நிவினை ஒரு ரூம்ல போட்டு நல்லா அடைச்சி வச்சிருக்காங்க. அப்போ அங்கிருந்து ஃபோன் பண்றாரு பசுபதிக்கு. அப்பா நிவினை நான் அடைச்சி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி நான் சொல்லும் போது எல்லாமே பண்ணிக்கலாம், பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. அப்போ கேட்குறாரு நிவின், எதுக்காகடா என்னை அடைச்சி வச்சிருக்கீங்க, எதுக்காகடா என்னை கடத்திட்டு வந்த, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பயங்கர கோவமா திட்டுறாரு. எங்க அப்பா சொல்லியிருக்காரு உன்னை அடைச்சி வைக்க சொல்லி, அதனால தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரி எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பயங்கரமா கோவம் வருது. சரி எங்க அப்பாவுக்கு நான் வீடியோ கால் பண்றேன், நீ பேசு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வீடியோ கால் பண்றாரு. அப்போ பசுபதி சொல்றாரு, என்ன அடைச்சி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அடைச்சி தான் வச்சிருக்கேன்ப்பா, சூப்பரா நீங்க சொன்ன மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் சொல்றாரு. அப்ப பேசும்போது அப்படியே கோவம் வருது நிவினுக்கு, ஏன்டா அப்படி பண்ற, அறிவு கட்டவனே அப்படின்னு திட்டுறாரு. என்ன எங்க அப்பாவே நீ திட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட பையன் அப்படியே கழுத்தை பிடிக்கிறாரு. விட்டுருடா விட்டுரு, அதெல்லாம் எதுவுமே பண்ணாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. உங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நிவின் கத்துறாரு. அதெல்லாம் கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க தம்பி போயிடுறாரு. நிவின் கத்துறாரு, என்னோட கயிறை கழட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி தூங்கி எழுந்துக்கிறாங்க. எழுந்து சுத்தி பாக்குறாங்க. ஐயோ இவ்வளோ நேரம் நான் தூங்கிட்டேனா, டைம் என்ன ஆகுது, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. சரி நீங்க எதுக்காக இந்த ரூம்க்கு வந்தீங்க, என்னோட ரூம்க்கு எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. என்னதே உன்னோட ரூம்க்கு வந்திருக்கேன், நல்லா சுத்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. இது என்னோட ரூம், உன்னை தான் கூட்டிகிட்டு வந்து இங்கே படுக்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ உங்கள் ரூமுக்கு நான் ஏன் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. ஏன் வந்தியா, நைட்டு என்னென்ன அலப்பறை பண்ண தெரியுமா, தாங்க முடியல உன்னோட தொல்லை, நீ பண்ண அட்டூழியத்துக்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. நான் அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன், நான் நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க காவேரி. நீ ஏன் நல்ல பொண்ணு, இந்த வீடியோ காட்டுறேன் பாரு, நீ என்னென்ன பண்ணி வச்சிருக்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காட்டுறாரு. அந்த ஃபோனை பார்க்குறாங்க காவேரி. ஐயோ நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்கோமா, குடிச்சிட்டு டான்ஸ்லாம் ஆடி இருக்கோமே, அட கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் நான் பண்ணியிருக்க மாட்டேன், நீ பண்ணியிருக்க மாட்டியா, ரொம்ப பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிங்க சரிங்க நான் தப்பாக பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உன்னை மன்னிக்கிறதா வர்ற கோவத்துக்கு அவ்வளோதான், போ ஏந்து போ அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு செருப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐயோ ரொம்ப அவமானமாக போச்சு, இங்கே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்குமே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. விஜய் வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வராங்க. என்ன எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி இந்த ஊரை போய் சுற்றி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்போ காவேரி சிரிக்கிறாங்க. சரி சரி நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, இல்லை என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா சரி, நான் நான் தனியாக இருக்கணுமா? ஆமாம் நீ இங்கே தான் இருக்கணும், பார்த்து ஜாக்கிரதையாக இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதெல்லாம் நான் சூப்பராக இருப்பேன், நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்போ காவேரி தனியாக அந்த ரெசார்ட்டில் இருக்காங்க. அப்போது அங்கேருந்து ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காரு. ஓ அந்த பொண்ணு இருக்குது. அப்போ பசுபதி ஃபோன் பண்ணுறாரு.
ஆமா அங்க யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ஒரு அடியாள் கிட்ட. அந்த அடியாள் சொல்றாரு, இங்க காவேரி மட்டும்தான் இருக்காங்க, கூட இருந்தவன் போயிட்டான், தனியா தான் இருக்காங்க காவேரி, நான் உன்னை தூக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாம், நான் சொல்லும் போது தூக்கினா போதும், இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு பசுபதி அந்த அடியாள் கிட்ட சொல்றாரு. காவேரி தனியாக உட்காந்துட்டு யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளை இவ்வளோ தப்பு பண்ணிட்டோமே, ரொம்ப அவமானமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு வேணும் காவேரி, உனக்கு வேணும், நீ இதெல்லாம் வேற பண்ணியிருக்கியா, காதல் கதையெல்லாம் வேற சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஐயோ என்னை பத்தி எல்லாத்தையுமே கேட்டு வாங்கிட்டார் போல இருக்கே, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாரு, இனிமே என்ன கொடுமைப்படுத்துவாரோ எதுவுமே தெரியலையே, நான் ஏதோ குடிச்சிட்டு நல்லா உளறி இருக்கேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தன்னை தானே உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. நிவினை நல்லா கட்டி போட்டு வச்சோடனே அப்ப கரெக்டா எதுக்காக என்ன அப்படி பண்றீங்கன்னு கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்குள்ள அங்கிருந்து ராகினி வராங்க. அப்படியே சூப்பரா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா புடவெல்லாம் சாரீலாம் கட்டிட்டு அழகா கல்யாண பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க. இப்போ புரியுதா எதுக்கு உன்னை கட்டி வச்சிருக்கானு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி ராகவ் கேட்குறாரு. எங்க அக்காவை உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமா கோவம் வருது நிவின்க்கு. எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அப்பா கிட்ட இருந்து ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி நீ இடத்த வாங்கியிருப்ப, இது எவ்வளோ பெரிய ஃப்ராடு, அந்த பணத்தை சம்பாதிக்க எங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே நிவின்க்கு பயங்கரமா கோவம் வருது. நீங்க என்ன நல்லவங்களா, நீங்க எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியுமா, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. நீ பண்ணல இப்ப அனுபவிக்க போறப்பார், ஆமா எங்க அக்காவை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. மறுபடியும் வீடியோ கால் பண்றாரு பசுபதிக்கு. பசுபதி அட்டன் பண்ணி பேசுறாரு. இங்க பாத்தியா என்னை ஏமாத்தனல்ல, இப்போ நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ பண்ணணும், என் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்றாரு. அதை கேட்டோடனே நிவின் பயங்கரமா கத்துறாரு. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, எத்தனை வாட்டி உன் பொண்ணு என் பின்னாடி சுத்தினா கூட உங்களை வேண்டாம் பிடிக்கலன்னு சொன்னா கூட என் பின்னாடி சுத்தி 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 வரீங்க, கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கத்துறாரு. நீ என்ன வேணாலும் கத்திக்கப்பா, அதெல்லாம் எங்க காதுலயே விழாது, நாங்க என்ன செய்யறோமோ அதை கரெக்டா செய்வோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்றாரு. அப்போ அப்படியே ராகினி அவங்க தம்பி ரெண்டு பேருமே பயங்கரமா சிரிக்கிறாங்க. நிவினுக்கு அவ்வளோ கோவம் வருது.